நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல ஒரு மீன் இனத்துக்காக தன் நாட்டில் இருக்கக்கூடிய முன்னூறு அணைகளை இடித்த நாடை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட முன்னூறு அணைகளை வந்து இடிச்சிருக்காங்க. ஏன் இடிச்சாங்க, எதுக்காக இடிச்சாங்க, எந்த வகையான மீன் இனத்தை காப்பாத்துறதுக்காக இந்த விஷயத்தை செஞ்சாங்க, எந்த நாடு இதை செஞ்சது அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் வந்து நடப்படும்ன்ற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்கி வர வீடியோக்களை போலாம். ஒரு மீன் இனத்தை காப்பாற்றுவதற்காக முன்னூறுக்கும் மேற்பட்ட அணைகளை இடித்து தள்ளிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா நாடுகளுமே இயற்கைக்கு முரணான பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனாலும் இயற்கையா இருக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து அழிந்துகிட்டே வருது அப்படின்ற விஷயத்துல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனா சமீபத்துல பாத்தீங்கன்னா சீனால, அதாவது நம்ம அண்டை நாடான சீனால தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆற்றின் குறுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட முன்னூத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட பல அணைகளை கட்டியிருக்காங்க. இதனால இயற்கையாவே அங்க இருக்கக்கூடிய பல அரிய வகை மீன்கள் இனம் வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுத்தமா குறிப்பிட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பத்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த இனமே இருக்காது அப்படின்ற விஷயமா வந்து அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா சீனா என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீனா வந்து ஒரு சர்வாதிகார நாடு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க தன்னிச்சையா எல்லா முடிவும் எடுக்க முடியும், தன்னிச்சையா எல்லா விஷயமும் பண்ண முடியும். அங்க எதிர்த்து கேள்வி கேட்பார் கூட இல்ல. அப்படி எதிர்த்து யாருன்னா கேள்வி கேட்டா கூட அந்த கேள்வியே வெளியே வராம அவங்களால பண்ண முடியும். ஏன்னா சீனா வந்து ஒரு சர்வாதிகார நாடா பார்க்கப்படுது. அந்த நாடு உடனே என்ன முய என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, அந்த நதியின் நடுவே இருக்கக்கூடிய எல்லா அணைகளும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த நதியின் நடுவே பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு அணைகள் இருக்கு. அதுல முன்னூறுக்கும் மேற்பட்ட அணைகளை இடிச்சு தரமட்டம் ஆக்கிட்டாங்க. இந்த நதி வந்து பாத்தீங்கன்னா யாங்சே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நதி, அந்த நதியோட துணை நதியா இருக்கக்கூடிய ஷீஷா ஹி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துணை நதி கிட்டத்தட்ட யுனான், குயோஷா மற்றும் சிச்சுவான் இந்த மாகாணத்தெல்லாம் இந்த நதி வந்து பாயுது. கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் இந்த நதி வந்து டிராவல் பண்ணி தான் போயிட்டு இருக்கு. நானூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடிய இந்த நதியில கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட அணைகள் இருக்கு. அதுல முன்னூறு அணைகளை வந்து இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. முக்கியமான விஷயம், எந்த மீன் அப்படி ஒரு என்ன அரிய வகை மீன் அங்க சீனால இருக்கு அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். சீனால இருக்கக்கூடிய அந்த அரிய வகை மீன் என்னன்னு பாத்தீங்கன்னா யாங்சே ஸ்டார்ஜன் மீன்கள், கடைசி ராட்சசன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கு ஒரு செல்ல பேராவும் அந்த பேர் இருக்கு. ஸோ இந்த அரிய வகை மீன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த நதியில் இருந்து அழிஞ்சுக்கிட்டே வருது. இதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, கடலுக்கும் அந்த நதியோட ஆஹ் அடிதுவாரத்துக்கும் வந்து இந்த டிராவல் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு முறையும் கடலுக்கு வந்து இது குஞ்சுகள் போகும், பெரிதாகி மீண்டும் வந்து அந்த நதி வழியா டிராவல் பண்ணி மேல வந்து அந்த முட்டைகளை இடும். ஆனா இவங்க கட்ட இந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட அணைகளால அது அதோட பிறப்பிடத்துக்கு வர முடியல. ஸோ அங்க வந்துதான் அது முட்டைகளிடும், மறுபடியும் நன்னீர்ல இருக்கும், மறுபடியும் வந்து கடலுக்கு போகும் குட்டிகள் போட்டு இப்படி டிராவல் பண்ணக்கூடிய அந்த டிராவலை வந்து இவங்க தடுத்ததால அங்க இருக்கக்கூடிய இயற்கையா இருக்கக்கூடிய அவர்களுடைய பாரம்பரிய மீனான இந்த கடைசி ராட்சசன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீன் வகை வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சிங்குவா பல்கலைக்கழக பேராசிரியர் ஜோ ஜியான் ஜூன் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி மேற்கொண்டு அந்த பல்கலைக்கழகத்துல ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள இந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா அரிய வகை மீனாகவும், அதாவது அருங்காட்சியகத்துல மட்டும் இருக்கக்கூடிய ஒரு மீனாக தான் இருக்கும். இப்படி ஒரு மீன் சீனால இருந்துச்சு. இந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா அருங்காட்சியகம் தான் இப்ப இருக்கு. இந்த மீன் இனமே அழிஞ்சிருச்சு அப்படின்ற ரிப்போர்ட்டை வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்காங்க. இதனால அரசாங்கம் முயற்சி பண்ணி அந்த நதியின் குறுக்கே இருக்கக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட அணைகளை தகர்த்திருக்காங்க. எடுத்ததின் பலனா வந்து பாத்தீங்கன்னா அந்த அரிய வகை மீன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆற்றுல பன்மடங்கா உயர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அழிவின் விளிம்பிருந்த ஒரு மீனை காப்பாற்ற இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா முன்னூறுக்கும் மேற்பட்ட அணைகள் எடுத்திருக்காங்க. அணைகள் எடுத்தது மட்டும் இல்லாம மின் உற்பத்தி நிலையமே வந்து பாத்தீங்கன்னா நீர் தண்ணியில இருந்து எடுக்கக்கூடிய மின்சார உற்பத்தி நிலையம் அதிகம் இருந்திருக்கு. அதையும் வந்து எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையுமே இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. எதுவுமே செயல்படலை. ஸோ இந்த மீன் உற்பத்திக்காக தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அணைகளை எடுத்த நாடு சீனா தான். ஸோ கண்டிப்பா இந்த அரிய தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சு நினைக்கிறேன். ஏன்னா இயற்கைக்கு மாற்றான நாம எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா இயற்கையா இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் அழிஞ்சிரும் அப்படின்றதுக்கு இது ஒரு முன்னுதாரணமா இருக்கு. ஸோ கண்டிப்பா ஆஹ் ஒரு மீன் இனத்தை காப்பாற்ற தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அணைகளை அனைத்தையும் உடைத்த நாடு சீனா அப்படின்ற தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல எல்லா நாடுகளும் உலக நாடுகள் அனைத்துமே இயற்கைக்கு மாறான விஷயத்துல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா இயற்கையோட பேரழிவுல வந்து நம்மளை காப்பாற்ற முடியும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பட்டன் பிரஸ் பண்றீங்க. அதே போல பசங்க நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சத்தம் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்பு மீண்டும் ஒரு நல்ல பதிவு, ஒரு நல்ல தகவல் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.